வா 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 வா, வந்துரு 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 வந்துரு.
நான் நடக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்து சிரிக்க
ஓடியா இப்படி வந்தா என்னைக்கு? வா, அடிச்சு வா. ஓடியாந்துருக்க ஓடியாந்துருக்க ஓடியாந்துருக்க, இழைக்காம வா.
மயக்க மயக்கமா வருது.
ம், வலிக்கு விழுந்துடாத.
ஆமா,
ஆனால் ஃபோனில் பார்க்க ரொம்ப ப பக்கமாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் எவ்வளோ ஹைட்டில் மேலே இருக்கும். என்ன பண்ணுறீங்க பால் பாண்டி?
வரலாறுல பேரு
ஆமாம், என்னடி ஏ போடுற?
ஏன் இல்லை சா சஞ்சீவி சா
சாவா? நான் கூட வேற எதுமோ நினச்சிட்டேன். ம், அப்புறம் வார இன்னும் ஒரு முப்பது வருஷத்துக்கு இதெல்லாம் அழியாது, தலைமுறை தலைமுறையாக அழியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்டி லைட்டாக மழை பெஞ்சாலும் அழிஞ்சு போகும்.
எழுதல போதுமா? பீங்க எடுத்தாங்க,
இல்லை இல்லை, எலிங்க டம்மு டம்முன்னு சிற்பி மாதிரி செதுக்குங்க பாப்பா.
பீங்க எடுத்தாங்க, பீங்க எடுத்தாங்க. இதை வச்சுக்கலாம்.
சக்ஸஸ். சா இக்கு போட்டாங்க.
இஞ்சி இஞ்சி
அது இஞ்சே இல்லை, இக்கு மாதிரியே தெரியுது.
நான் எழுதவே இல்லை.
இங்க பாருங்க டே, இது இஞ்சா இக்கா? சா இக்கு சக்கு.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
திட்டுவாரு.
ம், என்னமோ நீங்க கேட்டீங்கன்னு தான் சொன்னேன். வேணும்னா பண்ணுங்க, இல்லைன்னா போங்க. எனக்கு என்ன?